ஓசூர் காவல்துறையினரையே தலை சுற்ற வைத்த பலே கில்லாடி. ஓசூர் அரசு மருத்துவமனையில் படுகாயமடைந்த ஒருவர் அனுமதிக்கப்பட்டு மருத்துவம் பெற்று வந்த தகவல் hudco காவல்துறையினருக்கு கிடைத்தது. காவலர்கள் அடிபட்டு கிடந்தவரிடம் வினவிய போது, அரசு பேருந்து பணிமனை அருகே உள்ள தேன்கனிக்கோட்டை சாலை தேசிய நெடுஞ்சாலை சந்திப்பு அருகே அமைந்துள்ள மேம்பாலம் மீது வைத்து தம்மை 4 பேர் கும்பல் கும்மு கும்மு என்று கும்மியதாகவும், அடி பொறுக்காமல் பாலத்தின் மீதிருந்து குதித்து உயிர் பிழைத்ததாகவும் தெரிவித்தார். அதிர்ச்சி அடைந்த காவல்துறையினர் இது குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். காவல்துறையினரின் தீவிர விசாரணையில் காவல்துறையினரே அதிர்ந்து போகும் அளவிற்கான தகவலை அடிபட்டு கிடந்தவர் வெளியிட்டார். அதாவது, தாம் பெரிய திருடர் என்றும், அத்திப்பள்ளி அருகே சாலை ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த லாரி ஒன்றை ஓட்டுநர் கீழே இறங்கி சென்ற நிலையில் திருடி வந்ததாகவும், அதை உடனடியாக கவனித்த ஓட்டுநர் மற்றும் லாரி உரிமையாளர் ஆகியோர் தம்மை காரில் பின்தொடர்ந்து வந்து பாலத்தின் மீது வைத்து மடக்கி பிடித்ததாக தெரிவித்தார். சட்டையை மடக்கி பிடித்து மடக்கி மடக்கி அவர்கள் அடித்துள்ளனர். வலி பொறுக்க முடியாத நிலையில் சட்டையை கழற்றிவிட்டு பாலத்தின் மீதிருந்து குதித்துள்ளார் இந்த பலே திருடன். அப்பாவியாக முகத்தை வைத்துக் கொண்டு லாரியை திருடியதற்கு இவ்வளவு அடியா? தன்னை அடித்தவர்கள் மீது வழக்கு பதிந்து தண்டிக்க வேண்டும் என திருடர் கோரிக்கை விடுத்துள்ளார். hudco காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் காவல்துறையினர் இப்பொழுது இந்த கில்லாடி மீது வழக்கு பதிவதா வேண்டாமா என குழப்பத்தில் உள்ளனர்.